அத்தியாவசிய தேவைகளுக்காக கடவுச்சீட்டு தேவைப்படுபவர்கள் மாத்திரம் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள பிரவேசிக்குமாறு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் விஜித ஹேரத், தற்போது கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்காக கடவுச்சீட்டு வெற்று புத்தகங்களில் கிடைப்பனவு மட்டுப்படுத்தப்பட்டதாக உள்ளது. வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினால் இது அச்சிடப்பட்டு வழங்கப்படுகின்றது. இது கட்டம் கட்டமாகவே இலங்கைக்கு கிடைக்கின்றது. இதனால் கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் சிக்கல் உள்ளது. எனவே அத்தியாவசியமான தேவை உடையவர்கள் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள பிரவேசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாறாக அனைவரும் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக பிரவேசித்து நிலவுகின்ற நெரிசலில் அசௌகரியங்களுக்கு உள்ளாக வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
දැන් අපිට මේ ප්‍රමාණය මාස 6කට 7කට ඇති. නමුත් ඉන් පස්සේ අලුතෙන් ඕනි වෙනවා. ඒක කරන්න දැන් ඉඳලා සූදානම් වෙන්න ඕනි. දිගු කාලීනව ගමන් යන්න ඉන්න අය අපිට කියන්න බෑ එන්න එපා කියලා. අපි ඉල්ලීමක් කරනවා. ඒ අය කලබල වෙන්න එපා. තව විශාල පාස්පෝර්ට් ප්‍රමාණයක් ඉස්සරහට එනවා.
அதேவேளை புதிதாக விநியோகிக்கப்படுகின்ற கடவுச்சீட்டுகளில் மொழி முன்னுரிமை மாற்றப்பட்டு சிங்கள மொழி இரண்டாவதாகவும் தமிழ் மொழி மூன்றாவதாகவும் அச்சிடப்பட்டுள்ளமை போன்ற விடயங்கள் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் விஜித ஹேரத், குறித்த கடவுச்சீட்டுகளை புதிய அரசாங்கம் வடிவமைக்கவில்லை என்றும் கடந்த அரசாங்கத்தினால் வடிவமைக்கப்பட்ட இந்த கடவுச்சீட்டுகளை மாற்றியமைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். எனினும் 6 மாதங்களின் பின்னர் புதிய கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு ஆணை பிறப்பிக்கும் போது அதன் வடிவமைப்பை மாற்றுவதற்கு அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதே நேரம் கடந்த அரசாங்கத்தின் விடுக்கப்பட்ட கடவுச்சீட்டு வெற்று புத்தக கொள்வனவு ஆணையில் இதுவரையில் அச்சிடப்படாத புத்தகங்களின் மொழி முன்னுரிமையை மாற்றி அச்சிடக்கூடிய நிலைமை இருந்ததால் அதனை செய்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.